சனி பகவானின் அருள் பெறவும் சனி தோஷம் நீங்கவும் சனிக்கிழமையில் பாட வேண்டிய சனி கவச்சம். சனி தடுத்தால் எவர் கொடுப்பார்? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனீஸ்வர கவச்சம். கருநிற காகம் ஏறி காசினி தன்னை காக்கும் ஒரு பெரும் கிரகமான ஒப்பற்ற சனியே உந்தன் அருள் கேட்டு வணங்குகின்றேன். ஆதரித்தெம்மை காப்பாய். பொருளோடு பொன்னை அள்ளி பூவுலகில் எமக்கு தாராய். ஏழரை சனியாய் வந்தும் எட்டினில் இடம் பிடித்தும் கோளாறு நான்கில் தந்தும் கொண்டதோர் கண்டகத்தில் ஏழினில் நின்ற போதும் இன்னல்கள் தாரா வண்ணம் ஞாலத்தில் எம்மை காக்க நம்பியே தொழுகின்றேன் நான். பன்னிரு ராசிகட்கும் பாரினில் நன்மை கிட்ட எண்ணிய எண்ணம் எல்லாம் ஈடேறி வழிகள் காட்ட எண்ணெயில் குளிக்கும் நல்ல ஈசனை உனை துதித்தேன். புண்ணியம் எனக்கு தந்தே புகழ் கூட்ட வேண்டும் நீயே. கருப்பினில் ஆடை ஏற்றாய் காகத்தில் ஏறி நின்றாய் இரும்பினை உலோகமாக்கி எள்தனில் பிரியம் வைத்தாய். அரும்பினில் நீல வண்ணம் அணிவித்தால் மகிழ்ச்சி கொள்வாய். பெரும் பொருள் வழங்கும் ஈசா பேரருள் தருக நீயே. சனி எனும் கிழமை கொண்டாய் சங்கடம் விலக வைப்பாய். அணி திகழ் அனுஷம் பூசம் ஆன்றோர் உத்திரட்டாதி இனிதே உன் விண்மீனாகும். எழில் நீலா மனைவியாவாள் பணியாக உனக்கு ஆண்டு பத்தொன்பதென்று சொல்வாய். குளிகனை மகனாய் பெற்றாய் குறைகளை அகல வைப்பாய். எழிலான சூரியன் உன் இணையற்ற தந்தையாவார். விழி பார்த்து பிடித்து கொள்வாய். விநாயகர் அனுமன் தன்னை தொழுதாலோ விலகிச் செல்வாய். துணையாகி அருளை தாராய். அன்னதானத்தின் மீது அளவிலா பிரியம் வைத்த மன்னனே சனியே உன்னை மனதார போற்றுகின்றோம். உன்னையே சரணடைந்தோம். உயர்வெல்லாம் எனக்கு தந்தே மன்னர் போல் வாழ்வதற்கே மணியான வழி வகுப்பாய். மந்தனாம் காரி நீலா மணியான மகரவாசா தந்ததோர் கவசம் கேட்டே சனியனும் எங்கள் ஈசா. வந்திடும் துயரம் நீக்கு வாழ்வினை வசந்தமாக்கு. எந்த நாள் வந்த போதும் இனிய நாளாக மாற்று.
இந்த கவசத்தை ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி தசை நடப்பவர்களாகியோர் சனிக்கிழமைகளில் சனி பகவான் சந்நிதிக்கு சென்று எள் தீபம் ஏற்றி அமைதியாக அமர்ந்து மனமுருகி பாடலாக பாடவோ கேட்கவோ வேண்டும். அப்படி ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் செய்து வர சனி பகவான் கொடுக்கும் துன்பங்கள் நீங்கி உங்களுடைய நல்ல கர்ம வினைக்கு ஏற்ப நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு உங்களுக்கு நல்லதை செய்வார் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானினுடைய கவச்சத்தை எவரொருவர் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் பாராயணம் செய்கிறாரோ அவர்களுக்கு சகல நலமும் கிடைக்கும். சனி தோஷத்திலிருந்து நிவர்த்தி பெற்று சகல ஐஸ்வர்யம் கூடும் என்பதில் சந்தேகமில்லை. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்து பயனடையுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் ஜோதியுடன்.